ஏழு ஆசனங்களை கைப்பற்றியது தமிழரசு கட்சி. எம் ஏ சுமந்திரனும் எம்பியாக வாய்ப்பு. யாழ் மாவட்டத்தில் கட்சிகள் பெற்ற ஆசனங்களின் விவரம். வன்னியை கைப்பற்றிய அனுர அணி, பின்தள்ளப்பட்ட தமிழ் கட்சிகள். அம்பாந்தோட்டையில் ராஜபக்சக்களின் கோட்டையை தகர்த்த அனுர. கடமைக்கு சமூகம் அளிக்காத சாரதிகள், பதினைந்து ரயில் சேவைகள் ரத்து. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை கொண்டாடிய புதுக்குடியிருப்பு மக்கள். ஊரடங்கு சட்டத்தை அமுலாக்குவது தொடர்பில் போலீசார் விளக்கம். இலங்கை வரலாற்றில் பாரிய மாற்றம். அனுரவுக்கு வரலாறு காணாத வெற்றி. பாராளுமன்ற ஆசனத்தை கைப்பற்றிய அர்ஜுனா. முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்திய புதிய வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களை பெறுவது உறுதியாகியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. அங்கு ஜேவிபி ஒன்று, முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. கோடீஸ்வரன் கட்சி சார்பில் அதிக விருப்பு வாக்கை பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை வென்றது. அங்கு எஸ் குகதாசன் வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வன்னி மாவட்டத்தில் தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தை வென்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலும் ஒரு ஆசனத்தை வென்றுள்ளது. யாழில் ஸ்ரீதரன் வெற்றியீட்டியுள்ளதாக ஊகிக்கப்படுகிறது. தமிழரசு கட்சி அதிக வாக்குகளை பெற்றுள்ளதால் அதற்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றும் கிடைக்கலாம் என கருதப்படுகின்றது. தேசிய பட்டியல் ஆசனம் கிடைத்தால் எட்டு ஆசனங்களை பெறும். அனைத்து மாவட்டங்களிலும் இம்முறை தமிழரசு கட்சி வெற்றியீட்டியுள்ளது. யாழ்ப்பாண தொகுதியில் யாரும் வெற்றியீட்டவில்லை. இதனால் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் எம் ஏ சுமந்திரன் வெற்றியீட்டவில்லை என்றால் யாழ் மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவசியம் என்ற அடிப்படையில் எம் ஏ சுமந்திரன் தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்கப்படலாம் என ஊகிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், வைத்தியர் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழு ஆகியன தலா ஒவ்வொரு ஆசனத்தை கைப்பற்றின. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பதினாறு வாக்குகளால் ஒரு ஆசனத்தை வெல்லும் வாய்ப்பை இழந்தது.
நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி மாவட்ட இறுதி தேர்தல் முடிவுகள். இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் இரண்டு ஆசனங்களை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றுள்ளது. வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று பதினோரு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருபத்தோராயிரத்து நூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பதினேழாயிரத்து எழுநூற்று பத்து வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. இலங்கை தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளது. அம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கான இறுதி தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எழுபது வாக்குகளை அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தினை வெற்றி கொண்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு வாக்குகளை அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தினை வெற்றி கொண்டுள்ளனர். ரயில் சாரதிகள் இல்லாத காரணத்தினால் இன்று காலையிலும் சுமார் பதினைந்து ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெளிமாகாணங்களிலிருந்து கொழும்பு மற்றும் கொழும்பிலிருந்து வெளிமாகாணங்களுக்கு இயக்கப்படவிருந்த ரயில்கள் தற்போதைக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் இத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் வெடிகொளுத்தி வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். தேசிய மக்கள் சக்தி வன்னி தேர்தல் தொகுதியில் இரண்டு ஆசனங்களையும் ஏனைய தேர்தல் மாவட்டங்களில் அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதனை ஆதரவாளர்கள் பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து இதுவரையில் எவ்வித அறிவிப்பும் கிடைக்கவில்லை என்றும் ஜனாதிபதியை அது தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானம் எடுப்பார் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரையில் நாட்டின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஊரடங்கு சட்டம் அமுலாகுமா இல்லையா என்பதை உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி ஜனாதிபதியை அதனை தீர்மானிக்க வேண்டும். இதுவரையில் ஊரடங்குக்கான எந்த ஒரு அறிவிப்பும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. அமைதியான முறையில் தேர்தல் செயற்பாடுகள் இடம்பெறுவதால் ஊரடங்கு சட்டம் தொடர்பில் அரசாங்கம் எவ்வாறான தீர்மானம் எடுக்கும் என்பதை கூற முடியாது. எனவே அரசாங்கம் அப்படியொரு தீர்மானத்தை அறிவிக்கும் என்றால் பொதுமக்களுக்கு உடனடியாக அறிவிக்க நடவடிக்கை எடுப்போம் என்று குறிப்பிட்டார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி கட்சியான மூன்றுக்கு இரண்டு என்ற பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு தனி கட்சி இதை பெறுவது இதுவே முதல் முறையாகும். இந்த வெற்றியின் மூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் எந்த ஒரு பிரேரணை மற்றும் சட்டங்கள் எந்த ஒரு கட்சியின் ஆதரவின்றி நிறைவேற்ற முடியும். இலங்கை முழுவதும் நடைபெற்ற தேர்தலில் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் மட்டும் தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்தில் இருந்து இதுவரை இரண்டு வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருபது மாவட்டங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு மேலாண்மை மையத்திற்கு ஆயிரத்தி இருநூற்று ஆறு முறைப்பாடுகளும் தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ மாவட்ட மையங்களுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அனைத்து முறைப்பாடுகளும் சட்ட மீறல்களாகவே வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் இருபத்தி மூன்று வன்முறை சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனுரலை தென்னிலங்கை அரசியல் மட்டுமின்றி தமிழர் தேசிய கட்டமைப்பையும் தகர்த்துள்ளது. தற்போது வெளியாகிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தி மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. தமிழர் தாயகத்தில் பாரம்பரிய தமிழ் கட்சி பிளவுபட்டு பல பிரிவுகளாக களமிறங்கி பெரும் தோல்வியை சந்தித்துள்ளது. மாறாக கடந்த சில மாதங்களாக பெரும் பேசுபொருளாக இருந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மீதான மக்களின் ஆதரவு தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய காலத்தில் பிரபலமான வைத்தியர் தற்போது வெளியான இறுதி முடிவிற்கமைய ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளதுடன் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடைபெற்றதுடன் தேர்தல் தொடர்பான வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். பொது தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் மிகவும் அமைதியான மற்றும் சுமூகமான முறையில் இடம்பெற்றது. எவ்வாறாயினும் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் நெடுங்கேணி, மன்னார் மற்றும் பியகம பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாகும். இந்த சம்பவங்களை தவிர வன்முறை சம்பவங்கள் எதுவும் நேற்று மாலை நான்கு மணிக்கு வாக்களிப்பு முடியும் வரை பதிவாகவில்லை. தேர்தல் அமைதியான முறையிலேயே நடைபெற்றது. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மூவர் இயற்கையாக மரணமடைந்திருந்தனர். இவர்களது மரணங்களுக்கு இருதய கோளாறுகள் இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்களில் அறிய முடிந்தது. நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள வாக்கெண்ணும் நிலையங்களின் பாதுகாப்பு கடுமையாக பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் முழுமையாக இந்த பணி முடியும் வரை பாதுகாப்பு பேணப்படும். அதேபோன்று எதிர்வரும் ஒரு வார காலத்திற்கு தேர்தல் சட்டம் கடுமையாக அமலில் இருக்கும் என்றும் அவர் கூறினார். பொது தேர்தலில் எழுபதாயிரம் வரையான போலீசாரும் இருபதாயிரம் வரையிலான முப்படையினரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் தமிழரசுக் கட்சி சார்பாக போட்டியிட்டு மக்களின் அமோக ஆதரவுடன் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று காலை பதினொன்று பதினைந்து மணியளவில் இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவான முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்று போரில் உயிரிழந்த மக்களுக்காக வணக்கம் செலுத்தியிருந்தார். வெற்றி வாகை சூடிய பாராளுமன்ற உறுப்பினரை முல்லைத்தீவு மக்கள் இன்று முல்லைத்தீவு நகரில் மாலை அணிவித்து வரவேற்றதுடன் வெடிகொளுத்தி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் வந்து இன்று அஞ்சலியை செலுத்திவிட்டு, எமது உறவுகளுக்கான அஞ்சலியை செலுத்திவிட்டு எனது பணிகளை தொடங்க இருக்கின்றேன். நிச்சயமாக எனது கொள்கைகளின்படி இந்த மக்களோடு சார்ந்த பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் என்பதை உறுதி கூறுகின்றேன். இந்த இடத்திலே எனது பணி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை பாராளுமன்ற உறுப்பினர்களா உறுப்பினராக தெரிவு செய்வதற்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும், அதாவது முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்ட மக்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வீண் போகாத அளவில் என்னால் இயலக்கூடிய வகையில் உங்களுக்கான பணியை நான் ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.